Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் அகிலமே நீதானே என்ற தொடரின் பதினொன்றாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். சரசு கூறிக்கொண்டு இருக்கும் விஷயத்தை கவனமாக கேட்க ஆரம்பித்தான் வருண். சரசு பேசுவதிலிருந்து யாரோ நடக்க முடியாத பணக்காரன் ஒருவனுக்கு தனது சகோதரியை இவர்கள் ஏதோ காரணத்திற்காக திருமணம் செய்து வைத்துள்ளனர். ஆனால் மற்றவர்களுக்கு காதல் திருமணம் என பொய் கூறி இருக்கின்றனர் என்பதை இலகுவாக கண்டுபிடித்து விட்டான் வருண். அந்த மாப்பிள்ளை யார்? இந்த திருமணத்திற்கான அவசியம் என்ன? எதற்காக இவ்வளவு அவசரமாக செய்தார்கள்? தனக்கு ஏன் மது ஓடி போய்விட்டதாக பொய் சொல்ல வேண்டும் என்பதை அறிய எதுவும் பேசாமல் பார்த்து கொண்டிருந்தான். அவனது மனநிலை தெரியாமல் மதுவுக்கு நியாயம் கேட்பதாக நினைத்து இவர்கள் மறைத்த ஏனைய விஷயங்களையும் கூறி முடித்து அமைதி ஆனாள் சரசு. வரன் வருணுக்கு தனது குடும்பத்தினரை பற்றி நன்கு தெரிந்திருந்ததால் இவர்களது ஏமாற்று வேலையை நொடியில் கண்டு கொண்டான். இதில் மறைக்கப்பட்ட மற்ற விஷயங்களை சரசு சென்றதும் கேட்டுக்கொள்ளலாம் என இவன் நினைக்க அதற்கும் சரசுவே வழி செய்தாள். ஏன் வருண், உனக்கு அந்த மாப்பிள்ளைய பிடிக்கல? அவர் எவ்வளவு நல்லவரா இருக்கிறார் தெரியுமா? அவர்தான் உன்னோட அண்ணனுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்திருக்கிறார். உன்னோட இரண்டாவது அக்கா கல்யாணத்துக்கு ஒரு கோடி கொடுத்திருக்கிறார். ஏன் கல்யாண செலவு கூட முழுவதும் அவர்கள் தான் பார்த்து கொண்டார்கள். அவரோட குடும்பம் கூட நல்லவங்களா இருக்காங்க. பாரு, உங்க பக்கம் சொந்தம் இல்ல அப்படின்ட்டு அவங்களோட குடும்பம் நெருங்கிய சொந்தம் என்று இருபது பேர் மட்டும் வைத்து கல்யாணத்தை சிம்பிளா பண்ணி முடிச்சுட்டு மதுவை கூட்டிட்டு போயிட்டாங்க. இதுவே மத்த பணக்காரங்களா இருந்திருந்தா எவ்வளவு கதை பேசியிருந்திருப்பாங்க. என்ன இருந்தாலும் அவங்களோட நல்ல மனசுக்கு நல்லதுதான் நடக்கும் என்று கூறிக்கொண்டு இருந்தவருக்கு ஒரு அழைப்பு வரவே சங்கரி வீட்டில் அவசரமாக நான் வரட்டும், நான் பிறகு வரேன் என்று சொல்லிவிட்டு அவசரமாக வெளியேறினார். அவர் வீட்டை விட்டு வெளியேறிய அடுத்த நொடி கோபத்தில் கண்கள் சிவந்து முகமும் உடலும் இறுகி போய் அருகில் இருந்த மேசையை சுவரை நோக்கி தூக்கி அடித்து உடைத்திருந்தான் வருண். அவனது இந்த கோபம் மற்றவர்களை பயமுறுத்த அவனை திகைத்து பார்த்தனர். அப்போ என்னோட அக்கா மதுவை தருணை கை காட்டி இவனுக்கு வேலை கிடைக்கவும், செந்தூரியை கை காட்டி இவளுக்கு கல்யாணத்துக்கு காசு வேணும் என்றும் ஒரு கோடிக்கு வித்துட்டுங்க, அப்படிதானே என ஒவ்வொரு வார்த்தையையும் கடித்த பற்களிடையே கேட்டான். அவனது கேள்வியில் திகைத்த சங்கரி, டேய் என்னடா என்ன பேச்சு பேசுகிறாய்?
என்ன பேசுறேன்னு கொஞ்சம் யோசிச்சு பேசு என்று கோபமாக கூறினார். ஓ, நான் பேசுறத யோசிச்சு பேசணும், ஆனா நீங்க செய்யறத யோசிச்சு செய்ய மாட்டீங்க, அப்படிதானே? சரி, எதுக்காக நீங்களே மதுவுக்கு கல்யாணம் செய்து அனுப்பிவிட்டு இப்ப எனக்கு அவ ஓடி போயிட்டான்னு சொன்னீங்க என்று கேட்டான். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். இதற்கு என்ன சொல்ல முடியும் அவர்களால்? செந்தூரிதான் சொன்னால் என்றா கூற முடியும்? எனவே அமைதியாக இருந்தனர். அவர்களது அமைதி அவனுக்கு கோபத்தை இன்னும் அதிகரித்தது. எனவே இப்போது நடந்த உண்மையை அப்படியே எனக்கு சொல்லணும், இல்லை என்றால் எதை பற்றியும் யோசிக்காமல் போலீஸ்ல உங்களை பிடிச்சு கொடுத்துருவேன். என்னை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். மது அக்காவுக்காக எதுவும் செய்ய தயங்க மாட்டேன். இப்ப நீங்க சொல்றீங்களா இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு சொல்ல போறீங்களா என நக்கலாக கேட்டான். அவனது கேள்வியில் அதிர்ந்தவர்களுக்கு தெரியும் அவன் சொன்னதை செய்வான் என்று. எனவே நாங்க என்ன நடந்ததுன்னு சொல்றோம் என கூறிய சங்கரி செந்தூரி பார்லரிலிருந்து வந்து கூறியதில் ஆரம்பித்து மதுவுக்கே தெரியாமல் அக்ரிமெண்டில் கையெழுத்து வாங்கியது, இன்று காலை அவளை மிரட்டி திருமணம் செய்து அனுப்பியது வரை அனைத்தையும் சொல்லி முடித்தார். அவர் கூறிய அனைத்தையும் கேட்டவனுக்கு இவர்களை இப்போதே கொன்றால் என்ன என தோன்றியது. அவர்கள் அனைவரையும் கேவலமாக பார்த்தவன் அடுத்த நொடி தனது அறையினுள் சென்று கதவை அடித்து சாத்தினான். மது கணவனின் பெயரை கூறக்கூடாது என முதலில் கூறிவிட்டு பின் இல்ல இல்ல சார் என தடுமாறியபடி கூறுவதை கேட்ட ஸ்ரீ அவளை பாவமாக பார்த்தவள் பின் தனது பார்வையை மாற்றிக்கொண்டு அவர் ஒன்னும் சொல்ல மாட்டார், நீ வெளியே வா என கூறி மதுவை நிமிர்ந்து பார்க்க அவளோ ஸ்ரீயை பயத்துடன் பார்த்தவாறு சரி என தலையை ஆட்டினாள். ஸ்ரீ மதுவை வெளியே அழைத்து செல்ல அதுவரை அவர்கள் பேசுவதை எதேச்சையாக கேட்ட மித்ரனுக்கு மது தன் மனதில் விதுரனை கணவனாகத்தான் நினைக்கிறாள் என்பது புரிந்தது. என்ன இருந்தாலும் அவள் தமிழ் பெண் தானே, அப்படி இருக்கும்போது இவள் எப்படி விதிவிலக்காக இருப்பாளா என நினைத்தவன் பின்பு எப்படியாவது விதுரன் மனசுல தங்கச்சிய வர வச்சுட்டா ரெண்டு பேரும் நல்லா பொருத்தமாக இருக்கும், எப்படியாவது விதுரன் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என நினைத்து கொண்டு இருக்க இவனை வர சொல்லி எவ்வளவு நேரம், இவன் என்ன செய்றான் என்று கடுப்பாக விதுரன் இவனை எதிர்பார்த்து தனது அறையில் காத்திருந்தான். அங்கிருந்து அழைத்து வந்த மாடியில் பக்கம் போடப்பட்டு இருந்த சோபாவில் தனது கணவன் மற்றும் மகளுடன் அமர வைத்த ஸ்ரீ மதுவுக்கு ஒரு காஃபி கொடுத்துவிட்டு தானும் எடுத்துக்கொண்டு அங்கு அமர மதுவோ அங்கு அமரவா வேண்டாமா என குழப்பத்துடன் ஒரு மாதிரி நெளிந்தாள். அவளது செயலை பார்த்த ஸ்ரீ, ஏய் என்னாச்சு என சாதாரணமாகவே கேட்டாள். ஆனால் ஏய் என்ற சத்தத்திலேயே பயந்த மது காப்பி கப்பை கீழே போட்டுவிட்டு பயத்தில் எழுந்து நின்றவள் காப்பி கோப்பை உடைந்தவுடன் நடுங்க ஆரம்பித்தவளுக்கு கண்ணில் கண்ணீர் நிறைந்து விட்டது. பயந்து போய், சாரி சாரி, நான் நான் இருக்கல்ல, உடைச்சதுக்கும் சாரி, நான் இப்பவே இதை துடைக்கிறேன் என படபடப்பாக கூறிவிட்டு வேக வேகமாக காப்பி கப்பின் உடைந்த பாகங்களை சேர்க்க ஆரம்பித்தாள். ஸ்ரீக்கு ஒரு நொடி எதுவும் புரியவில்லை. ஆனால் சிறிது நேரத்திலேயே தெளிந்தவள், மது அதை கீழே போடு, சாந்தி அக்காட்ட சொன்னா அவங்க கிளீன் பண்ண ஆள் அனுப்புவாங்க, உன்னோட கையை கழுவிட்டு வா என கூற மது அப்போதும் பதற்றம் நீங்காமல் இருக்கவே அவளது கைப்பற்றி அழைத்து வந்து சோபாவில் அமர வைத்த ஸ்ரீ சிறிது நீர் கொடுத்து குடிக்க வைத்த பின் சாந்தி அக்காவை அழைத்து சுத்தம் செய்ய கூற அவர் அதற்குரிய நபரை அனுப்பினார். அவர் சுத்தம் செய்து சென்ற பின் மதுவுக்கு வேறொரு காப்பி கொடுத்து குடிக்க கூறி தானும் குடித்தாள். மது எதுவும் பேசாமல் தயக்கத்துடன் குடிக்க ஆரம்பித்தாள். மதுவை பார்த்த ஸ்ரீக்கு அவளது அண்ணா விதுரன் மதியம் கூறியது நினைவில் வந்தது. அப்படியே அவளது நினைவு மதியம் நடந்தவற்றை நோக்கி சென்றது. என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.